நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் திருத்தலங்களுடைய ஒரு வைபவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். ஒரு ஒரு நாளும் அந்தந்த ஆலயங்களுடைய ஒரு பெருமையை ஸ்மரிக்கும் பொழுது நமக்குள்ள அந்த ஆலயத்தை நேரில் சென்று தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிறப்பது நிச்சயமாக இருக்கின்றது. ஏன்னா ஒன்னொன்னத்தினுடைய மகாத்மியமும் அவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதோடு எல்லா தெய்வங்களுடைய ஒரு மேன்மை என்ன, அந்த தெய்வங்கள் திருத்தலங்கள்ல இருக்கும் பொழுது அர்ச்சாமூர்த்தியாக இருக்கும் பொழுது நமக்கு வாரித்தரும் அந்த வரங்களை நினைக்கும் பொழுது அவனுடைய தாழ் பணிந்து அவனுடைய பேரழகை கண்ணால ரசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கெல்லாம் வருது, இயல்புதானே. அந்த விதத்துல தெய்வங்களின் Divya Desangal என்று பலதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா வாஸ்தவத்துல Divya Desam அப்படிங்கிறத சொன்னாலே அது பெருமாளோட சம்பந்தப்பட்டு இருக்கின்றது. அதிலும் Vaishnava Divya Desangal நூத்தி எட்டு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வருகின்றோம். இந்த நூத்தி எட்டு Divya Desangal அப்படிங்கிறது எல்லாமே ஆழ்வார்களுடைய அமுதமாக அருளி செய்த பாசுரங்களில் எந்த இறைவனை அவர்கள் மங்களாசாசனம் செய்கின்றார்களோ, எந்த பெருமாள மங்களாசாசனம் பாடுகின்றார்களோ அதை Divya Desangal என்று பட்டியலிட்டு நம்ம பார்த்துட்டு வருகின்றோம். அவ்விதத்தில் சோழ நாட்டு Divya Desam, தொண்டை நாடு, மலை நாடு அப்படின்ட்டு நிறைய உண்டு. அந்த விதத்துல சோழ நாட்டு திவ்ய தேசங்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு Divya Desangal நம்ம தரிசனம் பண்ணிருக்கோம். இன்றைய தினம் முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசத்தை பற்றி தான் நம்ம ஸ்மரிக்க இருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஏழு Divya Desam எது அப்படின்னு பார்த்தாக்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு திருத்தலம் திருமணிக்கூடம் அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கு திருநாமம் இருக்கின்றது. இந்த திருமணிக்கூடம் அப்படிங்கிற திருத்தலம் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல ஒன்று. திருநாங்கூர் Divya Desangal பதினொன்று அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல பலதை நம்ம தரிசனம் பண்ணி கொண்டே வருகின்றோம். அவ்விதத்தில் இந்த திருமணிக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பதாவது Divya Desam. ஒன்பதாவது, அதாவது திருநாங்கூர் பதினொன்றுல ஒன்பதாவது திவ்ய தேசமாக இருக்கின்றது. சோழ நாட்டு திவ்ய தேச பட்டியல்களில் முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசமாக இருக்கின்றது. சோழ நாட்டு Divya Desangal நாற்பது, நாற்பதுல முப்பத்தி ஏழாவது இன்றைய தினம் நம்ம ஸ்மரிக்க இருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஏழாவது Divya Desam நாகூர் திவ்ய தேசங்கள்ல ஒன்று அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் ஒரு தரம் அந்த நாங்கூர் Divya Desangal பதினொன்று எப்படி உருவானது அப்படிங்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். தக்ஷ பிரஜாபதியினுடைய யாகம் அநேகமா இப்போ எல்லாருக்குமே இந்த கதை ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இருந்தால் கூட புதுசாக யாராக இதை பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நாங்கூர் பதினொன்று Divya Desangal எப்படி வந்தது அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே சமயம் நமக்கும் ஒரு நினைவூட்டுதல் தானே. இறைவனுடைய கதைகளை எத்தனை தரம் கேட்டாலும் நமக்கு ஆனந்தம் தானே அது.
அந்த விதத்துல இந்த நாகூர் Divya Desam பதினொன்று அப்படிங்கிறது எப்படி வந்தது? தக்ஷ பிரஜாபதி ஒரு சமயம் யாகத்தை செய்கின்றார். அந்த யாகத்தை தக்ஷன் செய்யும் பொழுது யாரை அழைக்க வேண்டுமோ அவரை அழைக்காது மற்ற எல்லாரையும் அழைத்து அந்த யாகத்தை நடத்துறாராம். யாரை முக்கியமா கூப்பிடணும்? இப்ப நம்ம வீட்டிலேயே ஒன்று நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளை அவசியம் அதற்கு அழைக்க வேண்டும் இல்லையா? அதிலும் நம்முடைய பெண்ணுன்னு இருந்தா அந்த பெண்ணை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்துருக்கோமோ அந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டாரை அழைப்பது அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் முக்கியமான ஒரு மரபா தொன்று தொட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த விதத்துல தக்ஷ பிரஜாபதி அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? தாக்ஷாயணியையும் கூப்பிடல, அவருடைய மாப்பிள்ளை சிவபெருமானையும் அந்த யாகத்துக்கு அழைக்கவில்லையாம். சரி, மாப்பிள்ளை அப்படின்ட்டு ஒரு பக்கம் பார்க்கிறோம், மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு நம்ம சொல்கின்றோம். அந்த தேவதா ஸ்வரூபங்களுக்கெல்லாம் ஹவிர்பாகம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. யாகம் பண்ணும் பொழுது அவரவருக்குன்னு கொடுக்கப்படுற ஒரு ஷேர் ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்லுவது, அதுதான் அந்த பாகம் அப்படிங்கிறது. அப்ப அவருக்கு கொடுக்கணுங்கிறச்ச பரமேஸ்வரனை அதற்காக அழைக்கணும் இல்லையா? அவருக்கான பங்கு அவருக்கு கொடுக்கணும். ஆனா தக்ஷ பிரஜாபதி அந்த ஹவிர்பாகத்தையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இல்லை. அதனால மாப்பிளை அப்படிங்கிற ஒரு தன்மையிலையும் கூப்பிடல, ஹவிர்பாகத்துக்குரியவர் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்லயும் பரமேஸ்வரனை அவர் யாகத்துக்கு கூப்பிடல. இது தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனையை அளித்ததாம். என்ன இருந்தாலும் அவ ஒரு பெண், என்னத்தான் அப்பாவே இதை செஞ்சாலும் தன்னுடைய கணவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிற பொழுது அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. தன்னுடைய அப்பாவே மாப்பிள்ளைய மதிக்கலையே அப்படின்னு அது இன்னும் மனசளவுல போய் ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனை இருந்ததாம். பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றா, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா, எங்க அப்பாட்ட போய் எடுத்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அவருக்கு ஏதோ இந்த நேரத்துல புரிய வைக்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், உங்களோட மேன்மை என்ன அப்படிங்கறதெல்லாம் அவர் சரியா தெரிஞ்சுக்கல, உங்களை கூப்பிடாதது தப்பில்லையா, நம்மளை கூப்பிடாதது ரொம்ப ரொம்ப ஏத்துக்கொள்ள முடியாத ஒன்று, அதனால என்ன இருந்தாலும் எனக்கு அப்பான்னு இருக்கு, அவர் பண்ணக்கூடிய யாகத்துக்கு பலனே கிடைக்காது, உங்களை கூப்பிடாம பண்ணினா உங்களுக்கு ஹவிர்பாகம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த யாகத்துக்கான பலன் என்னமா இருக்கும், அதனால எங்க அப்பாவுக்கு போய் நான் அறிவுரை கூறுகிறேன், நல்லதா நாலு வார்த்தை எடுத்து சொல்கின்றேன், மகாதேவனான பரமேஸ்வரனை கூப்பிடாத நீங்க எப்படி யாகத்தை நடத்தலாம், அவ்வாறு நடத்துவது உங்களுக்கு நன்மையை தராது என்று அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாளாம். பரமேஸ்வரன் அதுக்கு சொல்கின்றார், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க தக்ஷனை பத்தி? இப்போ தக்ஷன் அவனுடைய எண்ணமெல்லாம் மமத்தை சூழ்ந்து இருந்துட்டு இருக்கு, அகங்காரம் அவ்வளவு இருக்கு. எங்கெல்லாம் அகங்காரம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பிரணவாகாரம் இல்லையா? பரமேஸ்வரன் சாட்சாத் அந்த ரூபமாச்சே, பிரணவாகாரம் அங்கு இருக்காதுங்கிறார். அப்போ அவருக்கு மமத்தை இருக்குங்கிறதுனால நீ என்னத்தான் போய் சொன்னாலும் அவருக்கு புரியவே புரியாது. உனக்கு இன்னும் மனசு வேதனை அதிகமாகுமே வழிய குறையாது அப்படின்னு சொல்றார். இல்ல இல்ல, எங்க அப்பாட்ட எத்தனை வருஷமா நான் இருந்திருக்கேன், எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க கூடியவர் தான், அதனால நான் ஒரு வார்த்தை போய் எங்க அப்பாட்ட நமக்காக பேசுறேன்னு சொல்றான். இவர் சொல்றார், வேண்டாம் போகாதே தாக்ஷாயணி, இது சரி வராதுங்கிறார். அவ கேட்கல. எங்க அப்பாக்கு நான் அறிவுரையா சொல்லி பாக்குறேன், இல்லையா நல்ல கோபமாவே நாலு வார்த்தை சொல்லிடுறேன், இந்த மாதிரி இருக்கிறது சரி கிடையாது, கூப்பிட்டு தான் ஆகணும்னு நான் போய் வாதமாவது எங்க அப்பாவோட பண்ணுவேன்னு சொல்றேன். இவர் சொல்றார், எதற்கு அதெல்லாம், நமக்கு அந்த வாதம் இதற்குள்ளெல்லாம் போக வேண்டாமே, இப்ப அவர் கூப்பிடலைன்னா என்ன, அவருக்கு அந்த பலன் கிடைக்காம போகும், அதை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும், நம்ம ஒதுங்கியே இருப்போம்ங்கிறார். இல்ல இல்ல நான் போவேன் அப்படின்னு சொல்றப்ப, சரி நான் இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கல, உனக்கு என்ன தோன்றதோ அதை நீ செய்து கொள் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்றாளாம். அப்போ தாக்ஷாயணி அங்கேருந்து கிளம்பி தக்ஷ பிரஜாபதி யாகம் பண்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தாளாம். பெண்ணை பார்த்த தக்ஷன், எதற்கு இங்க வந்தேன்னு தான் கேட்டா. எங்கு வந்தாய் நீ, எதற்கு வந்தாய் நீ, பேயோடு ஆடல் செய்யும் பித்தனுடைய மனைவி தானே நீ, அப்படி இருக்கிறப்ப இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்டா. அவ சொல்றா, இது எனக்கு பிறந்த வீடு இல்லையா, எங்க வந்தேன்னு கேக்குறாளே, நீங்க என்னுடைய அப்பா தானே, அப்படி இருக்கிறப்ப பிறந்த வீட்டுக்கு ஒரு பெண் வருவதுல என்ன தப்புன்னு கேட்டா. அவர் சொல்றார், உன்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சே, இப்ப நீ ஏன் பெண் கிடையாது, அந்த பித்தனுடைய மனைவி, அதனால நீ அங்கத்தான் இருக்கணும், இங்கெல்லாம் என்னுடைய அனுமதி இல்லாத நீ இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறார். அவ சொல்றா, சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த யாகம் செய்கின்றீர்களே, வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடணுமா இல்லையா? எல்லாரையும் கூப்பிட தெரியறது, வீட்டினுடைய மாப்பிள்ளை மகாதேவன் அவரை கூப்பிட தெரியலையான்னார். அவர் சொல்றார், கூப்பிட தெரியாமலாம் இல்ல, கூப்பிடப்படாதுன்னு தான் கூப்பிடல, கூப்பிட இஷ்டம் இல்லை, உன்னையும் கூப்பிட இஷ்டம் இல்லை, அவரையும் கூப்பிட இஷ்டம் இல்லை, என்னதுக்கு இப்ப நீங்க வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். தாக்ஷாயினி சொல்கின்றாள், அந்த மாதிரி பேசுவது சரி கிடையாது, எவ்வளவு சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ள வழக்குகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிற உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நீங்க அவரை கூப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாதுங்கிற. சரி மாப்பிள்ளையாவது போறது, அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய ஹவிர் பாகத்தை நீங்க கொடுத்து தானே ஆகணும். அப்ப அந்த ஹவிர் பாகத்தை கொடுக்கலன்னா இந்த யாகத்தினுடைய பலன் என்னவாக இருக்க போறது, உங்களுக்கு அதுல இருந்து எந்த க்ஷேமங்களும் கிடைக்காதுங்கிறா. இவர் சொல்றார், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, இந்த யாகம் பண்றதே உன் ஆம்படையான அவமானப்படுத்துறதுக்கு தான், அவருக்கு ஹவிர் பாகமும் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்றார். ரொம்ப கோவப்பட்டா தாக்ஷாயணி. எவ்வளவோ வாதம் பண்ணியும் அவ அப்பா மென்மேல் கடும் சொல்லால சொல்லும் பொழுது தாங்க முடியாது என்ன பண்ணிடுறா, இந்த யாகம் நடந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேள்வி தீயில் தன்னை அவள் மாய்த்து கொள்கின்றாள். அதுல இறங்கி தன்னையே மாய்த்து கொண்டாளாம் தாக்ஷாயணி. இதை தெரிந்த பரமேஸ்வரன் ரொம்ப ரொம்ப கோபமான ஒரு ரூபத்தை எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினாராம். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது அவருடைய ஜட்டாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜட்டாமுடி பிரிஞ்சுது. அதுல இருந்து பதினோரு கேசங்கள் கீழே விழர்தான். பதினோரு ரோமமும் ஒவ்வொரு கேசமும் ஒரு ஒரு ருத்ரமூர்த்தியாக மாறி அதுவும் கோர தாண்டவம் ருத்ரமா ஆட ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன ஆறுது, உலகத்தால அதை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவினிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணினாலாம், இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிறச்ச ஏகாதச ருத்ரர்கள், பதினோரு ருத்ரர்களுக்கு முன்னாடி, பரமேஸ்வரனுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு பதினோரு ரூபங்களை எடுத்து தரிசனம் கொடுக்கிறாராம். ஆச்சரியமா பதினோரு சேவை, பதினோரு மூர்த்திகளாக சேவை சாதிக்கின்றார். ஒவ்வொரு ருத்ரருக்கும் ஒரு ஒரு மகாவிஷ்ணு. அப்படி அந்த விதத்துல மகாவிஷ்ணுவினுடைய ஒரு சேவை ஆன மாத்திரம் அவருடைய கோபம் எல்லாம் குறைஞ்சு சாந்த மூர்த்தியாக மாறினாராம் ஏகாதச ருத்ரர்களும். அப்போ அந்த ருத்ரர்கள் அவளுடைய ருத்ர தாண்டவத்தை நினைத்ததோடு மட்டுமல்லாது இந்த நேரத்துல எல்லாருக்கும் க்ஷேமம் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருணையோடு மகாவிஷ்ணு இறங்கி வந்திருக்காரே, அவருக்கு கிருத்தஜையை தெரிவித்தார்களாம். அது மட்டும் அல்லாது மகாவிஷ்ணு எப்பேற்பட்ட கருணாமூர்த்தின்னு எங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியணும். அதனால எப்படி பதினோரு மூர்த்திகளாக எங்கள் கண்முன்னே வந்தீர்களோ அதே பதினோரு மூர்த்திகளாக நீங்கள் எல்லாருக்கும் சேவை சாதிக்கணும், இதே இடத்துல இருக்கணும் என்று கேட்டுக்கொள்ள தெற்கு பாகத்துல சீர்காழிக்கு பக்கத்துல பதினோரு திவ்ய தேசங்களில் பதினோரு நாங்கூர் க்ஷேத்திரங்களில் மகாவிஷ்ணுவானவர் அந்த பதினோரு மூர்த்தியாக தன்னுடைய ஆச்சரியமான சேவையை சாதிக்கின்றார். ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்கிறதையும் பார்க்கிறோம் இல்லையா? நம்ம துவாரகால இருந்து ஒரு மூர்த்தியை பார்த்தோம், ரங்கநாதர் அங்கேருந்து வந்த மூர்த்தியை பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு மூர்த்தியும் வந்திருக்கா. இதுதான் இந்த நாங்கூர் பதினோரு Divya Desangal அப்படின்னு சொல்றது. பதினோரு திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரு கருட சேவை பண்ணுவா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தையமாவாசைக்கு மறுநாள் அந்த கருட சேவை அத்தனை அழகா இருக்கக்கூடியது. அப்படி இதுதான் திருநாங்கூர் பதினோரு திவ்ய தேசங்களுடைய ஒரு சரித்திரம். இந்த நாங்கூர் பதினோரு Divya Desangal எது அப்படின்னு பார்த்தா திருக்காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், வண்புருட்டோத்தமம், செம்பொன் செய் கோவில், மணிமாட கோவில், வைகுண்ட விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி அப்படின்னு சொல்லி இந்த பதினோரு Divya Desangal உண்டு. இதுல தான் இன்றைய தினம் முப்பத்தி ஏழாவது திருமணிக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்தை பத்தி நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த திருமணிக்கூடம் பேரே எப்படி இருக்கு? மணி அப்படின்னு சொல்லிட்டாலே அது விளக்கு இல்லையா? இறைவன் பிரகாசமான ஒரு ரூபத்தோடு வீற்றிருக்கும் திருத்தலம் தான் இந்த மணிக்கூடம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல பெருமாள் எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரமாக இருக்கின்றது. பெருமாள் எப்படி இங்க வருகின்றார் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முந்தின பகுதியை நம்ம பார்த்தோம்னா அதே கதை தான் இதுக்கும். என்ன சரித்திரம் அப்படின்னா அந்த சரித்திரத்தினுடைய ஒரு பகுதியை அங்க பார்த்தோம், திருத்தெற்றி அம்பலத்துல பார்த்தோம் இல்லையா? சரித்திரத்தினுடைய இரண்டாவது பகுதி தான் இந்த திருமணிக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைகின்றார்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா அமிர்தமானதை உத்தேசிச்சு ரெண்டு பேரும் கடைகின்றார்கள். அப்படி கடையும் பொழுது ஆலகால விஷபர்யந்தம் பல வஸ்துக்கள் அதில் இருந்து தோன்றுகிறது. வடவரை என்று சொல்லக்கூடிய மந்திரமலையானதை மத்து மாறியாக்கி பார்க்கடல்ல கூர்ம அவதாரம் பகவான் எடுத்துக்கிறார். கூர்மத்தின் மேல அந்த மந்தரமலை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதை சுத்தி வாசுகி அப்படிங்கிற சர்ப்பத்தை கட்டினாலாம். ஏன்னா ஒரு மத்து மாதிரி இருக்குன்னா கடையறதுக்கு வேணும் இல்லையா கயர், அதனால அந்த கயிறாக வாசுகி அப்படிங்கிற சர்ப்பம், அந்த சர்ப்பத்தை கட்டி அதனுடைய ஒரு பக்கம் தேவர்களும் மற்றொரு பக்கம் அசுரர்களும் நின்றார்கள். மகாவிஷ்ணு இந்த பார்க்கடலை கடையும் பொழுது பலவிதமான ரூபங்களை எடுத்துக்கிறார். அந்த மத்தினுடைய மேல் பகுதியிலையும் போய் அவர் உட்காந்துக்கிறார். ஏன்னா அப்பதானே சரியா இருக்கும், கோணல் மாணலா போகாத அந்த பேலன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் அவ்வளவு லீலைகளை அந்த பார்க்கடல் அவர்கள் கடையும் பொழுது செய்கின்றார். பல பல ரூபங்களை எடுக்கிறார். அப்படி எடுக்கும் பொழுது அமிர்தமானது தோன்றுகிறது. அமிர்தம் தோன்றும் பொழுது தன்வந்திரியாக கலசத்தோடு பெருமாள் தான் வெளியில வரார். அப்படி வரும் பொழுது இந்த அசுரர்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு சிந்தை வந்தது. அந்த சமயத்துல இல்ல, ஆரம்பத்துல இருந்தே அவர்களுக்கு எண்ணம் அதுதான். என்ன எண்ணம்? இந்த தேவர்களை வச்சு நம்ம பண்ணினாதான் நமக்கு அந்த அமிர்தம் எங்க இருக்கு எப்படிங்கிறதுக்கான யுக்தி தெரியும். அதனால அவள்கிட்ட சரின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு கடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், தேவர்களுக்கு அந்த அமிர்தம் கிடைக்காதபடிக்கு நம்ம பண்ணிடுவோம், அமிர்தத்தை நாம் சாப்பிட்டு நாம் மரணம் இல்லாதவர்களாக நீடூழி வாழ்வோம், அசுரர்கள் நாம் சௌக்கியமா இருப்போம், தேவர்கள் எக்கேடோ கெட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. அப்போ இந்த அமிர்தம் வந்த உடனே இந்த அசுரர்கள் பார்த்தா அபகரணம் பண்ணி நம்மத்தான் அதை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறா. பெருமாளுக்கா தெரியாது இவாளுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிறது. அதனால பெருமாள் என்ன பண்ணினார், இந்த அசுரர்கள் கிட்ட இருந்து அமிர்தமானதை எடுத்து முதல்ல தேவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஒரு தனி ரூபத்தை எடுக்கணும்னா அந்த மாதிரி சமயோசிதமா அவர் எடுத்த ஒரு ரூபம் எது அப்படின்னா மோகினின்னு சொல்லக்கூடிய பேரழகான ஒரு பெண்ணாக ரூபம் எடுக்கிறார். அதீத லாவண்யம், கண்களுக்கு என்ன அழகு, சிமிழ் மாதிரி அந்த மூக்குல இருந்து அவ்வளவு அழகா இருக்கா. அந்த அசுரர்களுக்கு இவளை பார்த்த உடனேவே இவள் மீது ஒரு மையல் ஏற்படுகின்றது. இவள் என்ன சொன்னாலும் செய்யலாங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுறது. ஏன்னா அவ அவ்வளவு அழகா இருக்கா அந்த மோகினியாக பெருமாள். அப்போ பெருமாளுடைய அந்த மோகினி ரூபத்தை பார்த்து மெய் மறந்தார்கள் அசுரர்கள். அமிர்த கலசம் அவ கையில இருந்தது இல்லையா, அதை வாங்கிட்டு நானே உங்களுக்கு எல்லாம் அமிர்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றா. இவ என்ன பண்ணினா, அந்த மோகினியாக இருக்கிறவ முதல்ல தேவர்களுக்கு கொடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு தரேன் அப்படின்னா. அசுர பயல்கள் உடலை அதெல்லாம் கிடையாது, முதல்ல எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னா. இல்ல இல்ல, நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு பலசாலி, முதல்ல இந்த சின்ன பசங்களை கவனிச்சு அவளை தள்ளிடுவோம், அவர்களுக்கு கொடுத்துட்டா அவ கிளம்பிடுவா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டு நம்ம சௌக்கியமா இருக்கலாம் இல்லையா, அதனால தான் சொன்ன உடனே ஓஹோ இந்த தேவர்கள் எல்லாம் சின்ன பசங்கன்னு இவளே சொல்லிவிட்டா, சரி அவர்களை பார்த்து நமக்கு என்ன பயம், நமக்கு எவ்வளவு பலம் இருக்கு, இவ எல்லாம் நம்மளை விட்டு போயிடவா முடியும் அப்படின்னு சொல்லி அசுரர்கள் பின்னாடி உட்காந்துட்டா முதல்ல தேவர்கள் வரிசையில உட்காந்துட்டாளாம். கரண்டியால அந்த அமிர்தமானதை எடுத்து கொடுத்துட்டே வரார். ஒவ்வொரு தேவர்களுக்கும் அப்படி அழகா கொடுத்துட்டு வரார். அப்படி கொடுத்துட்டு வரும் பொழுது அந்த அமிர்த கலசமானது அந்த பானையில இருக்கக்கூடியது தீரறது அப்படிங்கிறது அசுரர்களுக்கு தெரியறது. முக்கியமா ரெண்டு பேர் அதை நோட் பண்ணினா, யாருன்னா ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இருவரும் அதை அடையாளம் பார்த்தா. உடனே என்ன பண்ணினா, நம்ம இந்த அசுரர்கள் வரிசையில போய் உக்காந்தா நமக்கு கிடைக்காது, அதனால நம்ம சூதனமா என்ன பண்ணுவோம், நேரா போய் தேவர்களோட அவளை மாதிரி வேஷம் போட்டுட்டு போய் உக்காந்துப்போம் அப்படின்னு இந்த ராகுவும் கேதுவும் தேவர்கள் போல அவர்களுக்கு ஒரு வேஷத்தை போட்டுண்டு இந்த இடத்துல வந்து உக்காந்துட்டாளாம். ரெண்டு அசுரர்கள் தேவர்களா வேஷம் போட்டுண்டு இவாளோட வந்து உக்காந்தா. இதை பார்த்த உடனே ரெண்டு பேர் கண்டுபிடிச்சுட்டா. யாரு? சந்திரனும் சூரியனுக்கும் தெரிஞ்சு போயிடுத்து, இங்க வந்திருக்கிறது அசுரர்கள் தான். அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணினாலாம், அதனால மகாவிஷ்ணு மோகினி ரூபத்துல இருக்காங்கிறது அவளுக்கு தான் தெரியுமே, அதனால மோகினிக்கு இந்த ரெண்டு பேரை அடையாளம் காட்டினாளாம். இவா ரெண்டு பேர் தேவர்கள் கிடையாது, அசுரர்கள், இவா ரெண்டு பேர் இங்க வந்து வேஷம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அடையாளத்தை காண்பித்தாளாம். உடனேவே பெருமாள் என்ன பண்ணினார், மோகினியாக இருக்கக்கூடியவர் கையில இருக்கிற அந்த கரண்டியினாலேயே அந்த சிரத்தை கொய்தாராம். அதனாலதான் இன்னி வரைக்கும் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ராகுவுக்கு அந்த சிரம் அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டு பேருமே நவக்கிரகங்களாக இருந்துட்டு இருக்கா. ஏன்னா கொஞ்சோண்டு இந்த அமிர்தமானதை அவ சாப்பிட்டுட்டா. ஆனா இதெல்லாம் நடந்துடுத்தே வழிய இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள ஒரு பயம் வந்துடுத்து. என்ன பயம்? எங்க நம்ம அடையாளம் காமிச்சு கொடுத்ததுனால இந்த ராகுவும் கேதுவும் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாளோங்கிற பயம் இருந்ததாம். அதனால ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி ரெண்டு புஷ்கரணியில வந்து மறைஞ்சுண்டாளாம். ஒரு புஷ்கரணி தான் திருத்தெற்றி அம்பலத்துல நம்ம பார்த்தோம், சூரிய புஷ்கரணி. அங்க சூரியன் வந்து அந்த புஷ்கரணிக்குள்ள மறைஞ்சுண்டார். அதன் பிறகு வெளியில வந்து தவம் பண்ணி ராகு கேதுவனால ஏற்படக்கூடியதுல இருந்து வெளியில வந்தார். அந்த மாதிரி இந்த திருமணி கூடத்துல சந்திர புஷ்கரணி இருக்கு. சந்திரன் இந்த புஷ்கரணியில வந்து ஒளிந்து கொண்டாராம். ஒளிந்து கொண்ட சந்திரனையும் சூரியனையும் திருத்தெற்றி அம்பலத்திலையும் இந்த மணிக்கூடத்திலையுமா பெருமாள் வந்து மீட்டெடுத்து அவர்களுக்கு அனுகிரகமும் செய்கின்றார். நம்ம கிரகணம்னு எல்லாம் சொல்றோமே, ராகு கேது கிரகணம் அப்படின்னு தானே சொல்றோம். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்க்கெல்லாம் காரணமா இருக்கிறது இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அந்த மாதிரி இந்த சந்திர சூரியர்கள் அவளை அடையாளம் காட்டினதுனால தான் அவர்கள் ரெண்டு பேரும் இங்க வந்து ஒளிஞ்சு கொள்ள பெருமாள் அவர்கள் ரெண்டு பேரையும் பயப்பட வேண்டாம், பயம் தியஜத்த அப்படின்னு சொல்லி வெளியில வரவழைத்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணின ரெண்டு க்ஷேத்திரங்கள் தான். இந்த கதையினுடைய முதல் பகுதி தான் திருத்தெற்றி அம்பலம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இரண்டாவது பகுதி தான் இந்த திருமணிக்கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வரதராஜ பெருமாள் அப்படின்ட்டு பெயர், மணிக்கூட நாயகன் அப்படின்ட்டு பேரு. சரி, வரதராஜ பெருமாள்னு பேரை பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்கிறத பார்த்தோம். இந்த பெருமாள் காஞ்சிபுரத்திலிருந்து வந்த பெருமாள். வரதராஜ பெருமாள் பேருக்கு ஏற்பது போல வரதமூர்த்தி அத்தனை வரங்களை அள்ளித்தரக்கூடியவராக இருக்கார். கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற கோலத்துல இருக்கார் இங்கே மூலவர். அதே மாதிரி தாயாருக்கு திருமாமகள் நாச்சியார் அப்படின்னு திருநாமம். ஸ்ரீதேவியாக பூதேவி, இந்திராதேவி, தனிக்கோயில் நாச்சியார் அப்படிங்கிறது இங்க இல்ல. வழக்கமா பெருமாள் கோவில்ல தனிக்கோவில் நாச்சியார்னு உண்டு இல்லையா, இங்க அப்படி இல்லை, அதுக்கு சேர்ந்தே இருக்கின்றாள். அதே போல விமானமானது கனக விமானம்னு சொல்கின்றார், பிரசந்த விமானம் அப்படின்னு சொல்றோம். அதே போல தீர்த்தம் என்னங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். சந்திர புஷ்கரணி அப்படிங்கிறது தான் தீர்த்தமாக இருக்கின்றது. காட்சி கண்டவர் பெரிய திருவடியான கருடனுக்கும் காட்சியாயிருக்கு, சந்திர பகவானுக்கும் காட்சி கொடுத்திருக்கார். அப்படி பகவான் இந்த ஒரு அற்புதமான திருத்தலத்துல திவ்ய தேசம்னு இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா திருமங்கை மன்னன் தான் காரணம். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்கள் அழகா இந்த பெருமாள் பேர்ல பாடி ஆனந்திக்கின்றார். அப்படி இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு பல்லாண்டு கூறி அவருடைய பேரருளை பெறுவோமாக. நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.